விதைகளோட புறத்தூய்மை ஆங்கிலத்தில் சீடு Physical Purityன்னு சொல்லுவாங்க. விவசாயிகள் இந்த விதைகளோட புறத்தூய்மை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா விவசாயிகளான நம்ம விதைகளை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த நவீன ரக விதைகளில் அரசாங்கம் சொல்லி இருக்கிற மாதிரி விதைகளோட தரத்தை உறுதி செய்யறதுக்கான சோதனைகள் உண்மையாகவே செஞ்சுருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு விதைகள் சம்பந்தமாக இருக்கிற முளைப்புத்திறன், புறத்தூய்மை மற்றும் மரபு தூய்மைனா என்னன்னு முழுமையாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதில் முளைப்புத்திறன் சம்பந்தமான தகவல்களை விதைகள் பாகம் 5ல் பார்த்தோம். இந்த வீடியோவில் புறத்தூய்மை பற்றி முழுமையாக பார்ப்போம். வேளாண் இடுபொருட்களில் விதைகள் பாகம் 6, விதைகளின் புறத்தூய்மை. அன்புள்ள வேளாண் சொந்தங்களுக்கு சகோவின் வணக்கங்கள். புறத்தூய்மைங்கிற வார்த்தை எங்கே பயன்படுத்துகிறோன்னா, பயிர் சாகுபடி செய்யறதுக்கு தேவையான விதைகளை கடைகளில் வாங்க போகும்போது இந்த விதைகள் எந்த அளவுக்கு சுத்தமான விதைகளாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்துகிற வார்த்தை தான் புறத்தூய்மைங்கிற வார்த்தை. ஆங்கிலத்தில் சீடு Physical Purityன்னு சொல்லுவாங்க. விதைகளுக்காக சாகுபடி செய்கிற பயிர் அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் கதிரடித்து விதைகள் தனித்தனியாக பிரித்த பின்னாடி அந்த விதைகள் உடனடியாக விதைக்கிறக்கோ இல்லை நடவு செய்கிறதுக்கோ தகுதியான விதைகளாக இருக்காது. ஏன்னா அந்த விதைகளோடு சேர்த்து மண் துகள்கள், சின்ன சின்ன கற்கள், தூசிகள் மற்றும் பதர் விதைகள், களை செடிகளோட விதைகள், அது போக நம்ம சாகுபடி செஞ்சிருக்கிற அதே பயிரோட வேற ரகத்தோட விதைகளும் கலந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இந்த விதைகளை விதைக்கும் போதே வேற ரகத்தோட விதைகள் கலந்திருந்தா அறுவடை செய்யும் போதும் அந்த வேறு ரகத்தோட விதைகளும் நம்ம பயிர் பண்ணியிருக்கிற விதைகளோட சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்படி விதைகளுக்காக ஒரு பயிரை விளைவிச்சு அதை அறுவடை செஞ்சதுக்கப்புறம் அந்த விதைகளில் மேலே சொன்ன மாதிரி தேவையில்லாத பொருட்கள் கலந்துருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அறுவடை முடிஞ்சதும் அந்த விதைகளை சுத்திகரிப்பு செய்யணும். அப்படி சுத்திகரிப்பு செஞ்சு தூய்மையான விதைகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பேர் தான் விதைகளோட புற தூய்மைன்னு சொல்லுவாங்க. விதைகளை உற்பத்தி செய்கிறவங்க ஒவ்வொரு விதைக்கும் தகுந்த மாதிரி அதை சுத்திகரிப்பு செஞ்சு நமக்கு விற்கும் போது அந்த விதைகள் குறைஞ்சபட்சம் 95% புற தூய்மை உள்ள விதைகளாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய புதிய எந்திரங்கள் வந்திருக்கு. அதில் ஒரு குறிப்பிட்ட எந்திரத்தில் விதைகளை எப்படி சுத்தம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சீடு கிரேடருங்கிற இந்த மெஷினில் அறுவடை செஞ்ச விதைகளை ஒவ்வொரு மூட்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டினதுக்கப்புறம் அந்த மெஷின் முதல்ல விதைகளில் இருக்கிற தேவையில்லாத பயிரோட உதிரி பாகங்களை தனியாக பிரித்தெடுக்குது. ரெண்டாவதாக அடிபட்ட விதைகளையும் உடைந்த விதைகளையும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. மூணாவதா அந்த விதைகளில் இருக்கிற பதர் விதைகளையும் களை செடிகளோட விதைகளையும் இல்லை வேற ரகங்களோட விதைகளையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் கடைசியா சுத்தமான விதைகளை விதைகளோட தரத்துக்கு தகுந்த மாதிரி 2 இல்லை 3 வகையான விதைகளை பிரித்து எடுக்கிறாங்க. அதுல முதல் தர விதைகள் கிரேடு 1லையும், ரெண்டாவது மூன்றாவது தர விதைகள் கிரேடு 2, 3ன்னு விதைகளோட தரத்துக்கு தகுந்த மாதிரி தனித்தனியா பிரித்து எடுக்கிறாங்க. இறுதியா அந்த விதைகள்ல சேதாரமான விதைகளையும் தனியா பிரித்து எடுக்கிறாங்க. இதுல கிரேடு 1ங்கிற விதைகளை மட்டும் தனியா பிரிச்செடுத்து அந்த விதைகளோட முளைப்பு திறனை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த விதைகளோட மரபு தூய்மை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ஆய்வு செய்வாங்க. இறுதியா தரமான விதைகளை தேர்ந்தெடுத்து அதற்கான பாக்கெட்டுகள் அடைச்சு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நெல் விதைகளில் புறத்தூய்மை எப்படி செய்யறாங்கன்னு பார்த்தோம். இப்படி விதைகளில் இருக்கிற தேவையில்லாத பொருட்களுக்கு ஆங்கிலத்தில் இன்னர்ட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் விதை பாக்கெட்டுகளில் இன்னர்ட் மெட்டீரியல் அளவு எவ்வளோ இருக்குன்னு கூட தெரிவிச்சிருப்பாங்க. எந்த வகையான விதைகளாக இருந்தாலும் அந்த விதைகளை அரசாங்கம் உற்பத்தி செஞ்சாலும் சரி, இல்லை மற்ற தனியார் கம்பெனிகள் உற்பத்தி செஞ்சாலும் சரி, இதே மாதிரி விதைகளை சுத்திகரிப்பு செஞ்சு தான் விற்பனைக்கு கொண்டு வரணும். விதைகளின் வகைகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வகையான விதைக்கும் குறைஞ்சபட்சம் எந்த அளவுக்கு புற தூய்மை இருக்கணுங்கிறத நிர்ணயம் பண்ணி அரசாங்கம் வெளியிட்டிருக்குது. அதன்படி தான் விதைகளை உற்பத்தி செய்கிறவங்க அந்த விதைகளை புற தூய்மை செஞ்சு விவசாயிகளுக்கு கொடுக்கணும். எந்தெந்த விதைகளுக்கு எவ்வளவு புற தூய்மை இருக்கணும்னு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அறிக்கை இருக்கிற வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கட்டாயம் எல்லா விவசாயிகளும் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அறிக்கையில் ஒவ்வொரு பயிர்களுக்கும் குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டிய முளைப்பு திறன் மற்றும் புற தூய்மை சம்பந்தமான தகவல்கள் இருக்கும். அதன் மூலமா நம்ம சாகுபடி செய்ய போற பயிருக்கு இருக்க வேண்டிய குறைஞ்சபட்ச முளைப்பு திறன் அளவையும் புற தூய்மை அளவையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் விதை பாக்கெட்டுகளை வாங்கணும். அப்படி விதை பாக்கெட்டுகளை வாங்கும்போது அந்த விதை பாக்கெட்டுகள் ஆதார விதைகளா இல்லை சான்று விதைகளா இல்லை ட்ரூத்ஃபுல் லேபிள்னு சொல்கிற உண்மை நிலை விதைகளான்னு நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்படி நம்ம வாங்க போகிற விதை பாக்கெட்டுகள் ஒருவேளை ஆதார விதைகளாவோ இல்லை சான்று விதைகளாவோ இருக்கும்போது அந்த விதைகளில் ரெண்டு விதமான அட்டைகள் பொருத்தியிருப்பாங்க. அதில் ஒரு அட்டை விதைகளை உற்பத்தி செய்கிறவங்க கொடுக்குற அட்டை, ரெண்டாவது அட்டை அந்த விதைகளை புற தூய்மை உள்ளிட்ட எல்லா சோதனைகளையும் செஞ்சதுக்கப்புறம் அரசாங்கத்தை சேர்ந்த விதை சான்று அலுவலர்கள் கொடுக்குற விதை சான்று அட்டை. இந்த ரெண்டு அட்டையில் விதையை உற்பத்தி பண்ணுறவங்க கொடுக்குற அட்டையில் ப்ரொடியூசர் லேபிள்னு எழுதியிருக்கும். அப்படி ப்ரொடியூசர் லேபிள்னு எழுதியிருக்கிற அட்டையில் விதைகளோட புற தூய்மை எவ்வளவு இருக்குன்னு தெரிவிச்சிருப்பாங்க. அதே நம்ம டிஎஃப்எல்னு சொல்கிற உண்மை நிலை விதைகளை ஒரு வேளை வாங்குறோம்னா அதில் Physical Purity ன்னு எழுதி அந்த விதைகளுக்கு உண்டான புற தூய்மை அளவு எவ்வளவு இருக்குன்னு தெரிவிச்சிருப்பாங்க. இதுலேயும் பாருங்க, நம்ம எவ்வளவுதான் உஷாரா இருந்தாலும் மான்சண்டோ மாதிரி பெரிய கம்பெனிகள் மேலும் மேலும் நம்மளை ஏமாத்தத்தான் பார்க்குறாங்க. எழுதுறதுக்கு எவ்வளவு இடம் இருந்தாலும் யாரும் ஈஸியாக புரிஞ்சிக்காத மாதிரி ரொம்ப சின்னதாகவும் சுருக்கமாகவும் எழுதியிருக்காங்க. இதில் மற்ற விதை பாக்கெட்டுகளில் ஜெர்மினேஷன்னா ஜெர்மினேஷன்னு முழுமையாக எழுதியிருப்பாங்க. இதில் பாருங்க, ஜெர்மின்னு சுருக்கமாக எழுதியிருக்காங்க. இதை நம்ம Germination எடுத்துக்கணும். அடுத்து புற தூய்மையை பிபின்னு போட்டிருக்காங்க. பிபினா Physical Purity, அதாவது புற தூய்மைன்னு எடுத்துக்கணும். அடுத்து மரபு தூய்மைக்கு ஜிபின்னு போட்டிருக்காங்க. ஜிபினா Genetic Purity. உலகத்திலேயே மிகப்பெரிய கம்பெனி, எவ்வளோ சிக்கனமாக இருக்காங்க பாருங்க. என்ன சொல்கிறது போங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசாங்க வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிற விதைகளில் இருக்கிற குறைஞ்சபட்ச முளைப்புத்திறன் அளவையும் புறத்தூய்மை அளவையும் எடுத்துக்கிட்டு நம்ம வாங்கி வச்சிருக்கிற விதை பாக்கெட்டில் குறிப்பிட்டு இருக்கிற முளைப்புத்திறன் அளவையும் புறத்தூய்மை அளவையும் ஒப்பிட்டு பார்க்கணும். விதைகளை விதைக்கிறதுக்கு முன்னாடியே இதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சில நேரங்களில் விதை பாக்கெட்டுக்கு மேலே அரசாங்கம் சொல்லியிருக்கிற மாதிரி தகவல்களை கொடுத்துட்டு பாக்கெட்டுக்குள்ளே கலப்பட விதைகளோ இல்லை களை விதைகளோ கலந்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது பிரச்சனை நம்பர் 1. அடுத்தது, விதை பாக்கெட்டுகளை வாங்கின உடனே புற தூய்மை உள்ளிட்ட விஷயங்களை சரியாக செக் பண்ணி பார்க்காம நேரடியாக விதைச்சதுக்கு அப்புறம் பயிர்கள் வளர்ந்த பின்னாடி தான் வேற ரக விதைகள் கலந்துருக்கிறது நமக்கு தெரிய வரும். இது பிரச்சனை நம்பர் 2. இப்படி விதைகள் சம்பந்தமாக பிரச்சனைகள் வரும்போது நம்ம பக்கத்தில் இருக்கிற வேளாண் துறை அதிகாரிகளை சந்தித்து புகார் கொடுக்கணும். அப்படி புகார் கொடுக்கும்போது நம்ம சாகுபடிக்கு பயன்படுத்தின அந்த விதை பாக்கெட்டுகள் சேதாரமாகாம வச்சிருக்கணும். ஏன்னா அந்த விதை பாக்கெட்டுகளில் இருக்கிற லாட் நம்பர் அடிப்படையில் தான் வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிகள் விசாரணையை செய்வாங்க. நம்ம பயன்படுத்தின விதை பாக்கெட்டில் இருக்கிற லாட் நம்பர் நம்ம விதைகள் வாங்கின கடைகள்லையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ இருந்ததுன்னா அதை சேகரித்து சோதனைக்கு அனுப்பி வைப்பாங்க. ஒருவேளை அப்படி இல்லைன்னா அந்த விதையை உற்பத்தி செஞ்ச உற்பத்தியாளர்கிட்ட இருந்து அதே லாட் நம்பர் இருக்கிற விதை பாக்கெட்டுகளை வாங்கி அந்த விதை பாக்கெட்ல இருந்து 10லேருந்து 20% விதைகளை எடுத்து சோதனைக்கு அனுப்புவாங்க. மீதி இருக்கிற விதைகளை வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிகளே வச்சிருப்பாங்க. இப்படி சோதனைக்கு அனுப்பப்பட்ட அந்த விதைகள் விதை ஆய்வுத்துறையை சேர்ந்த வல்லுநர்கள் சோதனை செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான சான்றிதழை கொடுப்பாங்க. அந்த சான்றிதழை அடிப்படையாக வச்சு தான் வேளாண் துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்க. ஒருவேளை சோதனைக்கு அனுப்பின அந்த விதைகள் தூய்மை இல்லாத விதைகளா இருக்குன்னு கண்டுபிடிச்சா அந்த விதைகளை சாகுபடிக்கு பயன்படுத்தின விவசாயிகளுக்கு ஏற்பட்ட மொத்த நஷ்டத்தையும் அந்த விதையை உற்பத்தி செஞ்ச உற்பத்தியாளர்கள்கிட்ட இருந்து வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிங்க நஷ்ட ஈடாக வாங்கி தரணும். அவ்வளவு தூரம் ஏன் போகணும்? முளைப்புத்திறன்னா என்ன, புற தூய்மைனா என்ன, மரபு தூய்மைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது சம்பந்தமாக இருக்கிற தகவல்கள் நம்ம வாங்குற விதை பாக்கெட்டில் சரியாக இருக்கான்னு நம்ம சரி பார்த்தாலே பாதி பிரச்சனைகள் தீந்துரும். வருமுன் காப்பதே சிறந்தது.
புறத்துய்மை பற்றி விவசாயிகள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அன்புள்ள வேளாண் சொந்தங்களுக்கு சகோவின் நன்றிகள். வணக்கம்.